நான் தான் கம்பி கட்டுறது. கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட விடாதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லாமே நான் தான் கம்பி கட்டுறது. என் இஷ்டத்துக்கு இருந்தேன். எல்லாத்தையும் என்ன எவ்வளோ எவ்வளோ கனவெல்லாம் கண்டு வச்சுருந்தேன். நான் யார் துன்பத்துக்கு போகாமல் நான் பாட்டுக்கு தாங்க இருந்தேன். எங்கேயோ கம்ப்ளைண்ட் பண்ணி என் வாழ்க்கையை முடிச்சு விட்டீங்க. என் ஆசை எல்லாமே போச்சு. நான் யாருக்காச்சும் இந்த துரோகம் செஞ்சேனா? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தெரிஞ்சேன். எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்க. நான் வந்து இப்போ வந்து கம்பி கட்டுறேன். ஒன்றுமே பண்ண முடியாது. கம்பி கட்டுறது நாங்கள் தான். என்னால் எல்லாரும் எல்லாம் முடியும். இன்னும் பாரு, நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இங்கே பாரு, நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த பொருளை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த சுத்தியல் தரமாக இருக்கும், நான் வாங்கி கொடுத்தது. சுத்தியல் நான் வாங்கி கொடுத்தது. இந்த கம்பி வளைக்கிற கம்பி பாரு, இது ஒன்று இருந்தால் போதும். எல்லாம் நான் தான். ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சு விட்டீங்க. நான் உங்களுக்குலாம் யாருக்கும் துரோகமே செய்யலைங்க. நான் தான் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அடித்து சொல்லுவேன். மீசை இங்கே பாருங்க, முறுக்கிட்டே சொல்லுவேன். நான் தான், ஒன்றுமே பண்ண முடியாது. நான் தான், நாங்கள் தான், அவ்வளோதான். கம்பினாலே நாங்கள் தான், கட்டணனாலே நாங்கள் தான், நாங்கள் தான், அவ்வளோதான். ரொம்ப பெருமையாக இருக்கேன். நீ வீடியோ ஆஃப் பண்ணியிருப்பேன்னு தெரியும்.
இல்லை.